ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் 529வது ஸ்லோகம் இது. ஸ்லோகம் எப்படி இருக்குது? மாகார்கைஹி ஆஸ்லிஷ்டாம் மணிபிஹி அவதூத த்யுமணிபிஹி கதாச்சித் க்ஷேத்ரஜைஹ அதிகதபதம் அம்ப பவதீம் முகுந்தேன த்ராதும் பதகமலமூலே விநிஹிதாம் நிராபாதாம் மன்யே நிதிம் அனகவாசாம் நிரவதீம். மகார்கைஹ ஆஸ்லிஷ்டாம் மணிபிஹ அவதூத த்யுமணிபிஹ கதாச்சித் க்ஷேத்ரஜ்ஞைஹ அதிகதபதம் அம்ப பவதீம் முகுந்தேன த்ராதும் பதகமலமூலே விநிஹிதாம் நிராபாதாம் மன்யே நிதிம் அனகவாச்சாம் நிரவதீம்.
இருக்கிறதெல்லாம் செலவழிச்சிட்டு தான் வாங்க முடியும். பாலக்கீரை பாலக்கீரை நன்னா இருக்கா?
அர்த்தம் அப்படி பாருங்க. பாதுகாதேவி அம்பான்னு கூப்பிடுறார். பாதுகா தாயே தாயே ஆஸ்லிஷ்டாம் மகார்கைஹி மணிபிஹி உம்மீது பதிக்கப்பட்டுள்ள விலை உயர்ந்த மணிகள்.
பாலக்கீரை பாலக்கீரை சரி, பாலக்கீரை
மாகார்கைன்னா ரொம்ப ஆடம்பரமான விலை உயர்ந்த மணிகள்.
எடுத்து வை. நல்லா
பிரகாசத்தால், பிரகாசம் இல்லை நாம் சேர்த்துக்கிறோம். உம்மீது ஆஸ்லிஷ்டம்னா பதிக்கப்பட்ட, உம்மீது கூட நம்ம சேர்த்துக்கிறோம். மாகார்கை மணிபிகி அதனுடைய பிரகாசத்தால் தியுமணிபிகி, தியுமணின்னா சூரியன், பல பல உதய சூரியன்களின் பிரகாசத்தையும் அவதூத தோற்கடித்து விஞ்சி நிற்கிறது. அது உம்மீது பதிக்கப்பட்டுள்ள விலையுயர்ந்த மணிகளின் பிரகாசம் பல பல உதயசூரியன்களின் பிரகாசத்தையும் தோற்கடித்து விஞ்சி நிற்கிறது. இதான் முதல் லைனுக்கு அர்த்தம். ஆஸ்லிஷ்டாம் மகார்கைகி மணிபிகி தியுமணிபிகி அவதூத. அதுக்கப்புறம் அதே மாதிரி தியுமணிபிகின்னா அந்த இடத்துலையும் சூரியன் தான் இருக்குது, ஆனால் நம்ம பிரகாசத்தை சேர்த்துக்கிறோம். அதுக்கப்புறம் கச்சித்து சேத்திரஜைகி மிக சில மெய்ஞானமுடையவர்களும் க்ஷேத்திர க்ஷேத்திரஜையே வச்ச அப்படி க்ஷேத்திரஜம் அப்படின்னு இந்த க்ஷேத்திரத்தை அறிந்தவர்கள், மெய்ஞானமுடையவர்கள் முடையவர்களும் பவதீம் தேவரீருடைய மேன்மையை அதிகத பதம் மிக முயன்று உணர்கிறார்கள். உணர்கிறார்கள் நம்ம சேர்த்துக்கிறோம். அதிகத பதம் அப்படின்னா நல்லா முயற்சி செய்து தான் தெரிந்து கொள்கிறார்கள், இதுதான் அர்த்தம். ஸோ பல உதய சூரியன்களின் பிரகாசத்தை தோற்கடிக்கிறது உமது ஒளி. உமது மேன்மையை மெய்ஞானமுடையவர்களும் பல முயற்சிக்கு பின் தான் உணர்கிறார்கள். இது ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட். திராத்தும் அனைவரது க்ஷேமத்திற்காகவும் முகுந்தேன பதகமல மூலே வினிகிதாம். எல்லாருடைய க்ஷேமத்திற்காகவும் இப்படி உயர்ந்த பாதுகை இருக்கே, அது எங்கே இருக்குது? முகுந்தனுடைய திருவடி தாமரைகளின் கீழ் தேவரீர் இருக்கிறீர். பாரு, அவ்வளோ பெரிய காரியம். ஆனால் அவர் திருவடி தாமரை கீழே தான் இருக்கார் இந்த பாதுகை. இப்போ பாதுகையை பற்றி சொல்கிறார். நிரவதீம் எல்லை இல்லாத, நிராபாதாம் எற்குறையும் இல்லாத, நிதிம் பெரும் செல்வம் தேவரீர். பாதுகை சொல்கிறார், நீர்தான் எல்லை இல்லாத எந்த குறையும் இல்லாத பெரும் செல்வம் எனக்கு அப்படிங்கிற சொல்லிட்டு என்ற வார்த்தை அனகவாச்சாம் ஒரு பழுதில்லாதது. அது பழுதில்லாத வார்த்தை, அது உண்மையான வார்த்தை. அதாவது நீ எல்லையில்லாத எக்குறையும் இல்லாத பெரும் செல்வம் என்று சொல்வது இருக்கிறதே, அது அனகவாச்சாம் ஒரு குறை பழுதில்லாதது என்று மன்யே நம்புகிறேன். மன்யன்னா நம்புறது, வேற ஒன்றும் இல்லை. அர்த்தமாயிடுச்சுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இப்போ ஸ்லோகம் ஒரு தரம் படிச்சுடலாமா? இதுதான் ஸ்லோகம். மாஹார்கைஹி ஆஸ்லிஷ்டாம் மணிபிஹி அவதூத த்யூமணிபிஹி கதாச்சித் க்ஷேத்ரஜ்ஞைஹ அதிகதபதம் அம்ப பவதீம் முகுந்தேன த்ராதும் பதகமலமூலே விநிஹிதாம் நிராபாதாம் மன்யே நிதிம் அனகவாச்சாம் நிரவதீம். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.